இதுவரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணுங்க.
இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்க இருக்கோம் அப்படின்னு கேட்டுக்கிட்டிங்கன்னா, பிப்ரவரி மாதத்திற்கான பலாபலன்கள். பிப்ரவரி மாதம் உங்களுடைய ஜென்ம ராசிக்கு கோச்சார பலன்களின் அடிப்படையில் எப்படி இருக்கு அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். இது ஒரு பொதுவான பலன்கள் நண்பர்களே. இதோடைய பலன் வந்து அதிகபட்சம் ஒரு பத்து சதமானம், அவ்வளோதான். அதுக்கு மேலே இதுக்கு பலன் கிடையாது. சரிங்களா? சரி, இப்போ நான் இதில் ஒரு அஞ்சு பாயிண்ட் சொல்கிறேன், அஞ்சுமே உங்களுக்கு நடந்துருமானா அப்படி கிடையாது. அப்புறம் எதுங்க சொல்கிறீங்க அப்படின்னு கேட்பீங்க. ஒவ்வொரு பலன் சொல்லும் போதும் உங்கள் சுய ஜாதகத்தை கையில் எடுத்து வச்சுக்கிடுங்க. உதாரணத்துக்கு திருமணமா இந்த தசாபுக்தி நடக்குதா பாருங்க. ஒவ்வொரு விஷயத்தை நான் இங்கே சொல்லும் போதும் பலன் அஞ்சு பாயிண்ட் சொல்றேன்னா அஞ்சு பாயிண்ட்டுக்கும் உங்க ஜாதகத்துல இந்த தசாபுக்தியும் ஓடினாதான் அந்த பலன் நடக்கும். ஏன்னா ஜாதகமும் கோச்சாரமும் சேரும்போது தான் உங்களுக்கு பலன் கிடைக்கும். அப்படி இருக்கும்போது உங்க சுய ஜாதகத்தை கையில் எடுத்து வச்சுக்கிடுங்க. உங்க சுய ஜாதகப்படி நான் சொல்ற பலனுக்கு அந்த தசாபுக்தியும் எந்த பலனுக்கு நடக்குதோ அந்த குறிப்பிட்ட பலன் மட்டும்தான் உங்களுக்கு நடக்கும் வலுவா. சரிங்களா? அதை மட்டும் நீங்க எடுத்துக்கிறது நல்லது. இந்த புரிதலோட நம்ம இப்போ பலன்களுக்குள்ள போவோம். இந்த பிப்ரவரி மாதம் உங்களுடைய ஜென்ம ராசிக்கு எப்படி அமைகின்றது வாருங்கள் பார்க்கலாம். மகரம், மகர ராசி நேயர்களே, மகரத்தை பொறுத்த மட்டிலும் இந்த மாதம் கோச்சார ரீதியாக அற்புதமான மாதம். நன்மைகளை சற்றே அதிக அளவு ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான மாதமாக அமைகிறது. சரி, எங்கெல்லாம் நன்மை அதை பார்த்துருவோம். முதல் அமைப்பாக வேலை வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய காலகட்டம். ஓரளவுக்கு நல்ல வேலையே கிடைக்கும். சரிங்களா? உங்க சுய ஜாதகம் பலமா இருக்குன்னா இன்னும் இன்னும் நல்ல வேலை கிடைக்கும். ஆக அன்பு நண்பர்களே, அடிப்படையில் வேலை வாய்ப்புகள் கிடைக்கின்ற ஆகச்சிறந்த நல் மாதமாக இந்த மாதம் அமைகின்றது. உங்க சுய ஜாதகப்படியும் ஆறாம் இடம் அல்லது பத்தாம் இடம் சம்பந்தப்பட்ட தசாபுக்தியும் இந்த பிப்ரவரி மாசத்துல போகுதுன்னா உறுதியா வேலை கிடைச்சிரும். அதுல மாற்றுக்கிறதே கிடையாது. ஆக வேலை வாய்ப்புகள் கிடைக்கின்ற அற்புதமான மாதம் இந்த மாதம். ரெண்டாவது, தொழில் செய்து கொண்டிருக்கின்ற அன்பர்களுக்கும் தொழில் சார்ந்து நல்ல நகர்வையும் வரவையும் பெற்றுத்தரும். அப்ப தொழிலையும் இந்த காலகட்டம் நல்ல குரோத் உண்டு. தொழிலையும் நல்ல குரோத் உண்டு அப்படிங்கிறதுல எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. அப்ப நீங்க போடுகின்ற முதலீடுகள் உங்களுடைய உழைப்புக்கு ஏற்ற நல்ல லாபங்களை கையில் பார்க்கக்கூடிய காலகட்டம். அப்ப தொழில் வளர்ச்சி சிறப்பாக அமையும். பதினொன்றாம் இடம் அல்லது ஒன்பதாம் இடம் சம்பந்தப்பட்ட தசாபுக்தியும் நடக்குமானால் தொழில் வளர்ச்சி இன்னும் சிறப்பாக அமையும். அதே போல் அன்பு நண்பர்களே, உத்தியோகத்தில் ஒரு சிலருக்கு பதவி உயர்வோ அல்லது சம்பள உயர்வோ அல்லது உத்தியோகத்தில் இருந்து கொண்டு வந்த கடுமையான நெருக்கடியிலிருந்து விலகி வெளியே வருகின்ற ஒரு சுமூக தன்மையை பெறுகின்ற நல்ல நிகழ்வோ உறுதியா உண்டு. அப்ப உங்க உத்தியோகத்துல நல்ல மேன்மை உண்டுங்கிறதுல எந்த மாற்றமும் இல்லை. அந்த விதத்துல இந்த மாதம் உத்தியோகம் சார்ந்து சிறப்பு. உங்க ஜாதக ரீதியாக ஒன்பதாம் இடம் அல்லது பதினொன்றாம் இடம் அல்லது பத்தாம் இடம் சம்பந்தப்பட்ட தசாபுக்தியும் செல்லுமானால் உத்தியோகத்தில் அடுத்த கட்டம் அடுத்த கட்டம்னு நல்ல மேன்மையை பெற நீங்கள் தயாராகிக் கொள்ளுங்கள். இந்த மாதம் உறுதியாக உண்டு.
அதனை அடுத்த அமைப்பாக அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டம் பேங்க் லோன்ஸ் ஏதாவது ட்ரை பண்ணிட்டு இருக்கீங்க அப்படிங்கிற பட்சத்துல, வங்கி கடன்கள் ஏதாவது முயற்சிக்கிறீங்க, கல்யாணம் பண்றதுக்காக இருக்கலாம், தொழில் பண்றதுக்காக இருக்கலாம், வீடு கட்டுறதுக்காக இருக்கலாம், சம்திங் எதற்காக வேண்டுமானாலும் இருக்கலாம். அந்த வங்கி கடன்கள் அப்ரூவ் ஆகக்கூடிய காலகட்டம். ஜாதகப்படியும் ஆறாம் இடம் ஒன்பதாம் இடம் சம்பந்தப்பட்ட தசாபுக்தியும் நடக்கும்னா அந்த வங்கி கடன்கள் கிடைக்கும். இல்லைங்க ஆறாம் இடம் சம்பந்தப்பட்ட தசை தான் நடக்குது, ஒன்பதாம் இடம் சம்பந்தம் இல்லை அப்படிங்கிற பட்சத்துல வட்டிக்கு கடன் கிடைக்கும். புரியுதுங்களா? அந்த மாதிரியான ஒரு காலகட்டம் இந்த காலகட்டம். ஆனாலும் கடன் எதிர்பார்க்கின்ற இடங்கள்ல கிட்டும். அதே போல் இந்த காலகட்டம் புதிதாக தொழில் தொடங்குபவர்களுக்கு, தொழில் தொடங்கணும்னு நினைச்சிட்டு இருக்கவங்களுக்கு, அல்லது ஆல்ரெடி தொழில் இருக்குங்க தம்பி, புதுசா இன்னொரு தொழில் பிரான்ச் போட போறேன் அப்படின்னு சொல்றவங்களுக்கு இந்த காலகட்டம் அந்த புதிய தொழில்களை உருவாக்குவதற்கு சிறப்பு மிகுந்த காலகட்டமாக அமையப்பெறுகின்றது அப்படிங்கிறத விஷயம். ஆக அன்பு நண்பர்களே, உங்க சுயஜாதக அமைப்பின்படியும் பத்தாம் இடம் அல்லது பதினொன்றாம் இடம் சம்பந்தப்பட்ட தசாபுக்திகளும் நடக்கின்றது என்றால் அந்த புதிய தொழில் விரிவாக்கங்கள் அனைத்தும் சிறப்பாக அமையும். அதில் எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. ஆக அன்பு நண்பர்களே, தொழில் சார்ந்தும் நல்ல ஏற்றம் உண்டு. புதிய தொழில் தொடங்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த காலகட்டம் சாதகமாக உண்டு. தொழிலும் நல்ல வளர்ச்சி உண்டு. அதே போல் ஓவராலாவே நீங்க யாருக்காவது பணம் கொடுத்துருக்கீங்க, அது வரணும். இல்லை உங்களுக்கு வெளியிலேருந்து வர வேண்டிய ஃபண்ட் அப்படியே லாக் ஆகி நிற்குது, நீங்க தொழில் பண்ணி கொடுத்துருக்கீங்க, ரிசல்ட்டை கொடுத்துருக்கீங்க, பட் இன்னும் பேமெண்ட் வந்து சேரல அப்படிங்கிற மாதிரியான பெண்டிங் பேமெண்ட்ஸ், வரவேண்டிய வைப்பு தொகைகள், நிலுவைத் தொகைகள் அனைத்தும் வந்து சேருகின்ற அற்புத காலம் இந்த காலம். ஆக வருமானத்திற்கு மிகச் சிறப்பானதான காலகட்டமாக இந்த காலகட்டம் அமைகின்றது அப்படிங்கிறது பாயிண்ட். அதனை அடுத்ததாக அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டும் வேற என்ன சிறப்பு அப்படின்னு கேட்டுக்கிட்டீங்கன்னா, உத்தியோக உயர்வு, பொருளாதார வளர்ச்சி, இதெல்லாம் பார்த்தோம். ஹெல்த் ரிலேட்டடாக இருக்கின்ற தொந்தரவுகள் குறையும். சரியான மருத்துவம் கிடைச்சி அந்த மருத்துவ உதவியினால ஆரோக்கியம் மேம்படுகின்ற அற்புதமான காலகட்டம் இந்த காலகட்டம். ஆமா நண்பர்களே, அற்புதமான காலகட்டம். அப்போ ஆல்ரெடி மருத்துவ தொந்தரவு இருக்குங்கிறது உள்ள அர்த்தம், அது குறையும். உங்க ஜாதகப்படியும் பதினொன்றாம் இடமோ ஒன்பதாம் இடமோ சம்பந்தப்பட்ட தசாபுக்தியும் நடக்குதுன்னா ஹெல்த் பிரச்சனை உறுதியாக குறையும். அதனை அடுத்ததாக கடன் நெருக்கடியில சிக்கி தவித்து கொண்டிருக்கின்ற நண்பர்களுக்கு, ஏங்க இப்பதான் சொன்னீங்க பேங்க் லோன் கிடைக்கும், அது லோன் கிடைக்கிறவங்களுக்கு, கடன் வாங்கியிருக்கிறவங்க, கடன் அடைக்க முயற்சிக்கிறவங்களுக்கு கடன் அடைக்கிறது அடைக்கிறதுக்கான அமைப்புகளும் ஏற்படும். அவங்களுக்கு பதினொன்றாம் இடம் சம்பந்தப்பட்ட தசாபுக்தி நடக்கும். அது யாருக்கு நடக்குதோ அவங்க இருக்கிற கடனை அடைப்பாங்க. அந்த மாதிரியான ஒரு அற்புதமான காலகட்டமாக இந்த காலகட்டம் அமையப்பெறுகின்றது அப்படிங்கிறதான் பாயிண்ட். ஆக அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் கடன் தொந்தரவுகள் கட்டுக்குள் வரும். அந்த மாதிரியான ஒரு அமைப்பு. தொழிலில் அல்லது குடும்பத்துல அல்லது வெளி வட்டாரத்துல எங்கேயோ ஒரு இடத்துல நமக்கு எதிரி தொந்தரவுகள் இருக்கின்றதுன்னு வச்சுக்கோ. இந்த எதிரி தொந்தரவுகளை கூட வெல்லுகின்ற காலகட்டம். ஆக அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டம் எதிரிகளிடமிருந்து வெற்றிகளை நமக்கு பெற்றுக் கொடுக்கக்கூடிய அற்புதமான காலகட்டம், அல்லது எதிரிகள் நம்முடைய பாதையை விட்டு விலகுகின்ற காலகட்டம். உங்க ஜாதக அமைப்பின்படியும் ஒன்பதாம் இடமோ அல்லது பதினொன்றாம் இடமோ சம்பந்தப்படுகின்ற தசாபுக்தியும் நடக்குமானால் உறுதியாக எதிரிகளை வெற்றி கொள்வீர்கள்.
இது ஒரு சிறப்பு. அதனை அடுத்ததாக சொத்து வழக்கு அல்லது உறவு வழக்கு, ஏதேனும் வழக்குகள் போயிட்டு இருக்குங்க அப்படிங்கிற பட்சத்துல அந்த வழக்குகள்ல வெற்றி காணக்கூடிய காலகட்டம். ஜெயிச்சிருவீங்க, ஜட்ஜ்மெண்ட் வந்துடும் நல்லபடியா. ஆக வழக்கு வெற்றிகளை ஏற்படுத்தும். ஜாதகப்படியும் ஒன்பதாம் இடமோ பதினொன்றாம் இடமோ சம்பந்தப்படுகின்ற தசாபுக்திகளும் நடக்குமானால் அவ்வழக்கு வெற்றிகள் நல்ல ஏற்றத்தையும் வெற்றியையும் பெற்று தந்தே தீரும். அதுல மாற்றம் இல்லை, சரிங்களா? அந்த விதத்துல இந்த காலகட்டம் சிறப்பு மிகுந்ததனாக அமையப்பெறுகின்றது அப்படிங்கிறது தான் விஷயம். அதனை அடுத்த அமைப்பாக அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் அதனை அடுத்த அமைப்பாக எந்த இடங்கள்ல நீங்க போயிட்டு தொழில் பண்ணணும், எந்த இடங்கள்ல நீங்க இடம் பெயரணும்னு இடமாற்றத்தை எதிர்பார்த்திருந்தீங்களோ அந்த இடங்களுக்கு இடமாற்றங்கள் கிடைக்கின்ற அற்புதமான காலகட்டம். உங்க ஜாதக ரீதியாக மூன்றாம் இடம் சம்பந்தப்பட்ட தசாபுக்தியும் செல்லுகின்றது என்றால் அந்த இடமாற்றங்கள் சிறப்பானதாக அமையும். அதே போல் சொந்த ஊரை விட்டு வெளியூர் வேலைக்காக போகணும், வெளியூர் வேலைக்கு ட்ரை பண்றேங்கிறவங்களுக்கும் இந்த காலகட்டம் வெளியூர்களில் வேலை கிடைக்கும். தாராளமாக நீங்கள் முயற்சிக்கலாம். பன்னெண்டாம் இடம் சம்பந்தப்படுகின்ற தசாபுக்தின்னு சொல்லுன்னா உறுதியாக வெளியூர், வெளிமாநிலம், வெளிநாடு போகிறதுக்கான வாய்ப்புகளை அது ஏற்படுத்தி கொடுக்கும் உத்தியோக நிமித்தமா. அதே போல் அன்பு நண்பர்களே, சில நட்பு வட்டாரங்கள் மூலமிருந்து உதவிகள் கிட்டும். எதிர்பார்த்த இடங்களிலிருந்து உதவிகள் கிடைக்கக்கூடியது மாதிரியான ஆகச்சிறந்த காலகட்டமாக மகரத்து நண்பர்களுக்கு இந்த காலகட்டம் அமைகின்றது. அப்போ உங்க சுயஜாதக அமைப்பின்படியும் மூன்றாம் இடம் சம்பந்தப்படுகின்ற தசாபுக்தி நடக்குமானால் அந்த உதவிகள் உறுதியாக கிட்டும், அதுல மாற்றம் இல்லை அப்படிங்கிறது அமைப்பு, சரிங்களா? அது ஒரு விஷயம். அதனை அடுத்ததாக அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டத்தை பொறுத்த முடியும் வேற என்ன உங்களுக்கு உண்டு அப்படின்னு கேட்டுக்கிட்டீங்கன்னா, சகோதர உறவுகளோடு இருந்து வந்த பிரச்சனைகள் விலகும். சகோதர ஒற்றுமை ஏற்படுகின்ற காலகட்டம். விற்க முடியாத சொத்துக்கள் ஏதேனும் இருக்கு அப்படின்னு சொன்னா அதை விற்பதற்கான காலகட்டம். உங்களுடைய அந்த டாக்குமெண்டேஷன்ல இருந்த அந்த பிரச்சனைகள்லாம் கிளியர் பண்ணி அந்த சொத்துக்களை விற்கிறதுக்கான ஒரு அற்புதமான காலகட்டம். இது ரெண்டுக்குமே உங்க ஜாதகப்படி மூணாம் இடம் சம்பந்தப்படுகின்ற தசாபுக்தியும் செல்லுமானால் உறுதியாக அது நன்முறையில் விற்று முடியும். அந்த விதத்தில் இந்த மாதம் சிறப்பு மிகுந்த மாதமாக அமையப்பெறுகின்றது அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கிடணும், சரிங்களா? அந்த விதத்தில் இது ஒரு நல்ல காலகட்டம். அதனை அடுத்த அமைப்பாக அன்பு நண்பர்களே, இந்த மாதம் எந்த மாற்றம் எந்த இடமாற்றம் வந்தாலும் அந்த மாற்றத்தை ஏற்றுக்கொள்ளுங்கள் அன்பர்களே. அந்த மாற்றங்கள் உங்களுக்கு ஒரு நல்ல ஏற்றங்களை வாழ்வில் பெற்றுக் கொடுக்கும் அப்படிங்கிறதுல எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. ஆக இடமாற்றம், தொழில், பொருளாதாரம், ஆரோக்கியம், உத்தியோகம் எல்லாவற்றிலும் இந்த மாதம் குறைன்னு இல்லாம எல்லாவற்றிலும் ஓரளவுக்கு நிறையாகவே அமைகின்றது. எடுத்த காரியங்கள் எல்லாம் வெற்றி தான். ஆக தசாபுக்தி தான் உங்களுக்கு அது கிடைக்குமா கிடைக்கலையாங்கிறத நமக்கு நிர்ணயிக்க போகுது. ஏன்னா தசாபுக்தியும் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணிருச்சுன்னா மகர ராசி நேயர்களுக்கு இந்த மாதம் மகத்தான மாதம்ங்கிறதுல எந்த மாற்றமும் இல்லை. ஆக அனைத்து மகர ராசி நேயர்களும் நன்முறையிலே எல்லாம் வல்ல இறையருள் பெற்று வளர்வீர்கள். வாழ்க வளமுடன். நன்றி. இந்த
மேலும் தகவலுக்கு எங்கள் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.